கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி அருகே உள்ள ராமச்சந்திரம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ எல்லையம்மாள் மற்றும் காவல் தெய்வமான போத்ராஜ் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி அருகே உள்ள ராமச்சந்திரம் கிராமத்தில் புதியதாக எழுந்தருளியுள்ள ஸ்ரீ எல்லையம்மாள் மற்றும் காவல் தெய்வமான போத்ராஜ் சுவாமிகளின் கண் திறப்பு மற்றும் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 4 கால பூஜையாக இதில் கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து ஹோமம், பூர்ணாகுதி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு யாக கால பூஜைகள் நடத்தப்பட்டது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான கோவில் கோபுரத்திற்கான மகா கும்பாபிஷேகம் திருக்கோவிலில் முன்பு அமைக்கப்பட்டு இருந்த பிரம்மாண்ட யாகசாலையில் புண்ணிய நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் கலசங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து சிவச்சாரியார்கள் அந்த புனித நீர் அடங்கிய கலசத்தை தலையில் சுமந்தவாறு திருக்கோவிலை வலம் வந்தனர். பின்னர் புனித நீர் கொண்ட கலசங்களுடன் வேத மந்திரங்கள் முழங்க சிவச்சாரியார்கள் புனித நீரை கோபுரத்தின் கலசத்தின் மீது ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்து கற்பூர ஆராதனைகள் செய்து பக்தர்களுக்கு தீர்த்த பிரசாதமும் தெளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ செல்வ கணபதி, ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ எல்லம்மாள் மற்றும் காவல் தெய்வமான போத்ராஜ் ஆகிய மூலவர் சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் நடத்தப்பட்டு தீபாராதனைகளும் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த ஸ்ரீ எல்லம்மனுக்கு சப்த கன்னிகள் பூஜை, சுமங்கலி பூஜை, திரிசக்தி கன்னிகை பூஜைகளுடன் மகா தீபாராதனைகளும் நடைபெற்றது. இந்த விழாவில் வேப்பனஹள்ளி மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களில் இருந்து ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து 48 நாட்களுக்கு மண்டல பூஜையும் நடைபெற உள்ளது.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.